பொருளாளர் மறைந்த அன்புக்குரிய தோழர் யூசுப் அவர்களுடைய 3ஆம் ஆண்டு நினைவேந்தல் மற்றும் படத்திறப்பு விழாவிற்கு நிகழ்ச்சிக்கு வந்து தன்னுடைய நினைவுகளையெல்லாம் பகிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய கட்சியுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் தோழர் வன்னியரசு அவர்களே, இஸ்லாமிய ஜனநாயக பேரவையுடைய மாநில செயலாளர் அன்பு தோழர் அப்துல் ரஹ்மான் அவர்களே, இஸ்லாமிய ஜனநாயக பேரவையுடைய மாநில பொறுப்பாளர் தோழர் கவிஞர் அக்மல் கான் அவர்களே, கருத்தியல் பரப்பு மாநில துணை செயலாளர் தோழர் ஆதிமொழி அவர்களே, மகளிர் விடுதலை இயக்கத்துடைய மாநில துணை செயலாளர் ஆகுஷான் அவர்களே, ஷானவாஸ் அவர்களே, நம்முடைய மாநில தமிழ் மண் பொறுப்பாளர் மாநில துணை செயலாளர் கருணி அவர்களே, தம்பி முத்து முகமது அவர்களே, மற்றும் நம்முடைய இந்த நிகழ்ச்சியை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் பரிதா மனோகரன் அவர்களே, இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய தம்பி விடுதலை அவர்களே, கேட்டை அவர்களே, மற்றும் இதில் பங்கேற்று தன்னுடைய தம்பியின் நினைவை பகிர்ந்து கொள்ள வந்திருக்கக்கூடிய அன்பு தம்பி அண்ணன் யூசுஃபுடைய மகன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்து அண்ணன் யூசுப் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகளின் சார்பாக, தலைவர் எழுச்சி தமிழரின் சார்பாக, லட்சோப லட்ச விடுதலை சிறுத்தைகளின் சார்பாக, தலைவர்களின் சார்பாக என்னுடைய செம்மார்ந்த வீர வணக்கத்தை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். முதல் முதலில் நம்முடைய கட்சி மறுசீரமைப்பு நடக்கும்போது தலைவர் அவர்கள் அறைகூவல் விடுத்தபோது இந்த கட்சியில் தலைவருக்கு ஏற்கனவே அறிமுகமாகி பல பத்தாண்டுகளுக்கு முன்பாகவே தலைவரோடு நெருக்கமாக இருந்தாலும் கூட அதிகாரப்பூர்வமாக முதன் முதலில் இந்த கட்சியில் தன்னை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று அண்ணன் யூசுப் அவர்கள் இங்கே வந்து தலைவருடைய அந்த கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் நான் முதன் முதலாக வந்து ஒரு இஸ்லாமியராக வந்து நம்முடைய கட்சியில் வந்து சேர்ந்த முதல் இஸ்லாமியர் என்பது நமக்கெல்லாம் பெருமை தரக்கூடிய ஒரு விஷயம் தான். நான் அறைகூவல் விடுத்தாலே எல்லாரும் சேர்ந்து அந்த இஸ்லாமியர்கள் வரக்கூடிய அந்த காலகட்டம் ஆதரவாளர் நிறைய பேர் இருந்திருப்பாங்க. ஆனா கட்சியில் முதல் உறுப்பினராக முதல்ல தலைவருடைய அந்த கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய நபராக நான் வந்து சேர்கிறேன் என்று நட்பு சக்தியாக இருந்தவர் கட்சியின் சக்தியாக மாறி இந்த கட்சியில் இணைத்துக் கொண்டார். இணைத்துக் கொண்ட பிறகு அவர் முத முதல்ல வந்து இங்க அவருக்கு பெரிய தலைவர்கிட்ட போய் என்ன பொறுப்பு கேட்கணும்னு அவருக்கு தெரியல. உண்மையாவே சேர்ந்ததுன்னு நினைச்சாரு. நாங்க அங்கதான் அந்த அலுவலகம் இருக்கோம். அங்க இருக்கும்போது வந்து முத முதல்ல என்ன அங்க இருக்கும்போது என்ன கேட்டார். நான் தனிச்செயலாளர் இருக்கும்போது என்ன வந்து கேட்டாரு, தலைவருக்கு நான் நெருக்கமா இருக்கேன், ஆனா என்ன பொறுப்பு கேட்கறதுன்னு எனக்கு தெரியல, என்ன பொறுப்பு கேட்கலாம்னு என்னை வந்து கேட்டார். அப்போ நான் அவர் சொன்னேன், நீங்க இஸ்லாமியர் கட்டாயம் வந்து நீங்க பொதுச் செயலாளர் கேளுங்க, இல்ல பொருளாதாரத்தை கேளுங்க, கட்டாயம் வந்து உங்களுக்கு அந்த தகுதி இருக்கு நிச்சயமா அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அவருக்கு என்ன ஒரு கூச்சம் வந்தது, நேரடியா வந்து ஒரு பெரிய பொறுப்பு கேட்கறது எப்படி, அவருக்கு அந்த தகுதி இருந்தாலும் நேரா வந்து கேட்கலாமா, கேட்டா தப்பா நினைச்சிருவாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு அந்த மன இறுக்கத்தோடு வந்து என்ன கேட்கும்போது, இல்ல இல்ல நீங்க வந்து பொதுச் செயலாளரோ இல்ல நீங்க வந்து ஏதோ கேளுங்க அப்படின்னு நான் வந்து அவருக்கு சொல்றது ரொம்ப சந்தோஷமா அவரு அதுக்கப்புறம் மறுநாள் அந்த விண்ணப்பத்தை வந்து தலைவர் கொடுத்தாரு. அவருடைய தகுதிக்கு அவர் கொடுத்து முதல் முதல்ல வந்ததுனால அவர் கொடுத்து அவர் மூலியமா ஏகப்பட்ட பேர் நிறைய பேர் வந்து நம்முடைய கட்சியில வந்து அதுக்கு பிறகு மிகப்பெரிய அளவுக்கு வந்து நம்முடைய தோழர் அப்துல் ரஹ்மானோடு சேர்ந்து அவர் இஸ்லாமிய ஜனநாயக பேரவையை ஒரு மிகப்பெரிய அளவுக்கு கட்டமைப்பதற்கு அவர் துணையா இருந்தாரு. அவரும் வந்து இஸ்லாமிய ஜனநாயக பேரவையை வந்து மிகப்பெரிய அளவுக்கு வளர்த்தெடுக்கும் போது ஒவ்வொரு முறையும் நம் ரம்ஜான் நோம்பெல்லாம் இருக்கும்போது கூட நம்ம இவரை வந்து அவர் தலைமையில போட்டு வந்து வழக்கம்.
இடம் வீச்சு.
நான் கூட அவர் கேட்டிருக்கேன், நீங்க நடத்துறீங்களா கட்சி நடத்துறீங்களா நிறைய பேர் கேட்டிருக்கேன்.
அசோக் நகர் அம்பேத்கர் திடல், சென்னை.
இருந்தாலும் அவர் தலைமையில போட்டு மிகப்பெரிய அளவுக்கு நிறைய பேரை வந்து எல்லாரும் திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய நம்முடைய கட்சியில வந்து தலித்துகள் கட்சியா இஸ்லாமியர்கள் கட்சியா என்று எல்லாரும் கேட்கக்கூடிய அளவுக்கு இந்த கட்சி வந்து இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக இங்க சேர்ந்திருக்கிறாங்கன்னு சொன்னா அதுக்கு இவர்களை போன்ற களப்பணியும் அதற்கு முதல் முறையாக வந்து தலைவருடைய அர்ப்பணிப்பும் அவருடைய பேச்சும் அணுகுமுறையும் எவ்வளவு கருத்தியல் கோட்பாடு இருந்தாலும் அதை உள்வாங்கி கொண்ட அந்த யூசப் அவர்களுடைய அந்த முயற்சியும் தான் அதற்கு முக்கிய காரணம் என்பதை நான் இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கேன். எனவே அவர் வந்து ரொம்ப பொறுமையா கொஞ்சம் கொஞ்சமா நம்முடைய அவங்க ஷானவாஸ் சொன்ன மாதிரி அவர் வந்து வெறும் தலித்துகள் மட்டுமே இஸ்லாமியர்கள் மட்டுமே தனியா அப்படி பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு பழக்கம் அவர். தலைவர் வந்து அந்த வாசகம் சொன்னார், நாம் யாரையும் சார்ந்து இருப்பதை விட நாம் சேர்ந்து இருப்போன்ற ஒரு வாசகம் சொன்னதை அவரும் சரி, நம்முடைய அப்துல் ரஹ்மானும் சரி, நம்ம தோழர்கள் யாரும் இருந்தாலும் இஸ்லாமியர்கள் எல்லாருக்குமே வந்து அந்த வாசகம் என்பது ஏதோ நம்ம ஒரு கட்சியில இருக்கிறோம் அப்படின்றத விட ஒரு குடும்பத்துல இருக்கிறோன்ற மாதிரியான ஒரு வாசகமா தான் மாறிச்சு. அப்ப அந்த வார்த்தை என்பது வந்து தலைவர் சொன்ன வார்த்தை என்பது வெறும் அரசியலுக்காக சொன்ன வார்த்தை இல்லை. ஒடுக்கப்பட்ட சமூகமாக இருக்கக்கூடிய தலித்துகளும் ஏற்கனவே ஒடுக்கப்பட்டு தன்னுடைய அந்த ஒடுக்கப்பட்ட இதிலிருந்து மத ரீதியாக தன்னுடைய ஒரு மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு ஏற்கனவே விளிம்பு நிலை மக்களாக இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் வந்து மீறி போய் வந்து நம்முடைய கட்சியில இணையும் போது அவர்களும் ஒடுக்கப்பட்டவர்களாக தான் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் வந்து அந்த பார்த்து இது வந்து தலித்துகளும் இஸ்லாமியர்களும் ஒன்றிணைந்துதான் நம்ம வந்து பயணப்பட வேண்டும் அப்படின்ற அடிப்படையில தான் அவர் வந்து எப்போதுமே வந்து அவர் வந்து இருப்பார். இஸ்லாமியர்கள் சேர்வதற்கு முன்பாக கூட வந்து அவர் வந்து அது தலித்துகள், இஸ்லாமியர்கள், இடதுசாரிகள் இவங்கெல்லாம் ஒன்னா, தமிழ் தேசியவாதிகள் இவர்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று அடிக்கடி தலைவர் எழுச்சி தமிழர் சொல்வாரு. எனவே தலைவர் எழுச்சி தமிழர் வந்து அந்த கோட்பாட்டு ரீதியாக, சித்தாந்த ரீதியாக இஸ்லாமியர்களை ஒன்று சேர்க்கணும்னு நினைச்சாரு தவிர அரசியல் ரீதியா ஒன்று சேர்க்கணும்னு நினைக்கல. ஏதோ அவங்க ஒரு அரசியல்னா ஒரு ஏதோ அப்படி அரசியல் ரீதியா இல்ல. இங்க இருக்கக்கூடிய சனாதன தேசத்துல ஒரு சனாதன சக்திகளுடைய பிடியில இருக்கும்போது அது எந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி, அங்க இருக்கக்கூடிய RSS வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து ஒரு சித்தாந்த ரீதியா இந்தியாவே ஆளுமை பெற்றிருக்கு. அது எல்லா இயக்கத்திலும் இருக்கும். அது எந்த இயக்கம் நீங்க சொல்ல முடியாது. எல்லா இயக்கத்திலையுமே வந்து RSS ஊடுருவி இருக்கக்கூடிய காலகட்டத்துல அது மிகப்பெரிய அளவுக்கு வந்து இந்தியா முழுமைக்கும் ஆளுமை பெற்றிருக்கிற நேரத்துல சனாதனத்தை வேறறுப்பதற்கு ஒரு சித்தாந்த அடிப்படையில இவர்கள் எல்லாம் ஒன்று சேரணும் அப்படின்றதுதான் தலைவர் எழுச்சி தமிழருடைய ஒரு கோட்பாட்டு கோரிக்கை. அந்த கோட்பாட்டு கோரிக்கைக்கு வலு சேர்க்கிற வகையில விடுதலை சிறுத்தைகள் கட்சியில தன்னை இணைத்துக் கொண்டவர் தான் அந்த யூசப் அவர்கள். அதே போல அந்த பாபர் மசூதி அந்த ஒரு இஷ்யூ வரும்போது கூட அந்த 4-5 பேர் எங்க 6 பேர் போட்டாங்கன்னு நினைக்கிறப்போ நானு, நம்ம ஒரு அப்துல் ரஹ்மான், ஆறுதலனு, அப்புறம் நம்ம யூசப் அந்த தலைமையில வந்து ஒரு 6 பேர் நம்ம எதிர்ப்பு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டாங்க. அந்த டைம்ல வந்து அவர் தான் வந்து கேட்டார், ஒரு ஆனா இப்ப தலைவர்கிட்ட வந்து ஒரு கொட்டேஷன் கேட்டார். எல்லாத்துக்கும் கொட்டேஷன் கொடுப்பீங்க, நோட்டீஸ் அடிக்கணும், ஒரு கொட்டேஷன் வந்து கொடுங்க அப்படின்னு வந்து கேட்டாங்க. அப்ப அவரு வந்து தலைவர் என்ன சொன்னாரு, எனக்கு டைம் இல்லை, நீங்க எல்லாமே ஆளுக்கு ஒரு சாதாரணமா இருந்தார். அப்ப அந்த 6 பேர் கொண்ட குழுவில் நீங்களே வந்து ஒரு கொட்டேஷன் கொடுங்க, அதை நான் வந்து ஒரு போட்டா கொடுத்துட்றேன், நான் திருத்தி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லும்போது நாங்க எங்களுக்கு தெரியாதுன்ற மாதிரி இருந்தோம். அப்ப எனக்கு வந்து அவரு அந்த யூசப் தான் சொன்னார், நீங்க தான் நல்லா, நான் எனக்கு எழுதுனது தெரியாது, அவர் தான் சொன்னாரு, நீங்க தானே, நீங்க நல்லா எழுதுவீங்க, நீங்க எழுதுங்க அப்படின்ற மாதிரி ஒரு எல்லாரும் எழுதுன்னு சொன்னாரு. எனக்கு என்னடா நல்லா எழுதுன்னு சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஆளுக்கு ஒரு அந்த பாபர் மசூதி இதை பத்தி தலைவர் நாங்கள் துண்டறிக்கைக்காக வந்து சொன்னாங்க. அப்ப நான் வந்து நான் எழுதுன மசூதியை கட்டி எழுப்புவோம், மக்களை கட்டி எழுப்புவோம் அப்படின்ற மாதிரி ஒரு வாசகத்தை எழுதி, இது தலைவருக்கு தெரியாது, நாங்கள் 6 பேரும் போய் எடுத்து போய் கொடுத்தோம். கொடுத்ததுமே அவர் இது நல்லா இருக்கு அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் மசூதியை மக்களை கட்டி உசுப்புவோம்ன்ற மாதிரி வந்து ஒரே ஒரு வார்த்தை மட்டும் மாற்றி போட்டார்.
மக்களை கட்டி எழுப்புவோம், பாபர் மசூதியை கட்டி எழுப்புவோம்.
அப்ப அந்த வாசகம் பார்க்கும் போதெல்லாம் அவர் சொல்லிதான் அதை எழுதணும். அது அந்த யூசப் சொல்லிதான் அந்த வாசகத்தையே எழுதணும். அது போல பல சம்பவங்கள்ல வந்து அவர் வந்து ரொம்ப தன்னை வந்து இணைச்சிக்கினாரு. அவர் வந்து வெறும் இஸ்லாமியர்களா மட்டும் இல்லாம அரசியல் ரீதியா தலித்துகளோடு ஏன் எதுக்கு எப்படி வந்து ஒன்னா இருக்கணுன்றத மாதிரி 100% புரிஞ்சிருந்தாரு. அவர் அம்பேத்கரியத்தை உள்வாங்கி ஒரு முறை நம்ம மீட்டிங்ல வந்து நம்ம பெரியார் திடல்ல நடந்த மீட்டிங்ல கூட வந்து வெளிப்படையா சொன்னார். ஜெய்பீம்னு அவர் சொல்ல ஆரம்பிப்பார் எப்பவுமே. கொஞ்சம் காலமா பாத்தீங்கன்னா அவர் வந்து கூட்டத்தை ஆரம்பிக்கும் போது ஜெய்பீம் அப்படின்னு வந்து தலைவர் எல்லாருக்கும் சொல்லும் போது அப்ப எல்லாம் கை தட்டுவாங்க. அப்ப பகிரங்கமா அவர் சொன்னார். அவர் சொல்லும் போது நான் ஜெய்பீம் அம்பேத்கருடைய இது வந்து ரொம்ப உள்வாங்கியிருக்கேன்னா அதுக்கு காரணம் சேகுவராவும் பாலசிங்கம் தான் காரணம் வந்து எல்லாம் அந்த மேடையிலேயே வந்து அவர் நிறைய கருத்துக்களை வந்து பகிர்ந்ததுனால அவருக்கான ஒரு புரிதல் வந்து அப்படின்னு சொன்னார். அதுபோல் நிறைய சம்பவங்களை மற்றவங்களுக்கு சொன்னா ஏத்துக்கக்கூடிய மனநிலை, நான் ஒரு ஆள், நான் வந்து ஏத்துக்க முடியாது, நான் பெரிய பொறுப்புல இருக்கிறேன், நான் சொன்னா கேட்க மாட்டேன் அப்படின்னா இல்லாம யார் சொன்னாலும் கேட்கக்கூடிய ஒரு தலைமை பண்பை அவர் பெற்றிருந்தார். இல்லை இது வேண்டாம் அப்படின்னா வேண்டாம், அது நல்லதா கெட்டதான்னு பார்க்கக்கூடிய பண்பை பெற்றிருக்கிறார் என்பதற்காக சொல்றேன். நான் பெரிய பொறுப்புல இருக்கிறேன், இப்ப எங்களோட பெரிய பொறுப்பு தான் நீங்க என்ன சொல்றதுன்னு கேட்காம யார் சொன்னாலும் அதுல உண்மை இருக்கா, இது அதுல இருக்கக்கூடிய தத்துவம் இருக்கா, அதுல நல்லது இருக்கா, அப்ப நம்ம கட்சி கோட்பாட்டுக்கு அது சரியானதா இருக்கா அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒரு அந்த ஏற்றுக்கூடிய பண்பு அவருக்கு இருந்தது. எனவே அவர் வந்து இந்த காலகட்டத்தில் இந்த கொரோனாவில் பாதிக்கப்பட்டிருக்க கூடாது, அவர் இறந்திருக்க கூடாது, நாம் இழந்திருக்க கூடாது. அது பெரிய இயற்கையோட விளையாட்டுல வந்து நாம் அவரை இழந்துட்டோம். ஆக்சுவலா எவ்வளவு பேருக்கு வந்தது, ஆரோக்கியமா இல்லாதவங்க இறந்திருப்பாங்க. 100% ஆரோக்கியமா இருந்த அவரு இதுல மாட்டி அது நம்மளை இழக்கக்கூடிய, நாம் எல்லாம் இழக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. ஆனா அதெல்லாம் நடந்திருக்க கூடாது. ஆனா காலம் அது போல விடுறதில்லை எப்பவுமே. அந்த காலம் எப்பவுமே அது விளையாடி கொண்டே இருக்கும். மனிதர்களுடைய முடிவும் அது போல எப்பவுமே நடந்து கொண்டே இருக்கும். அதனால நாம வந்து இழக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அது கட்சிக்கு, நம்முடைய தலைவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு தான். தலைவருக்கு வந்து ரொம்ப விசுவாசமா இருந்தவர், ஆரம்பத்திலிருந்து ரொம்ப விசுவாசமா இருந்தாரு, கட்சிக்கு ரொம்ப விசுவாசமா இருந்தாரு. ஒரு விசுவாசியை நம்ம இழந்திருக்கிறோம். பெரிய பொறுப்பாளர் இழக்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. பெரிய பெரிய பொறுப்பாளர்கள் 1000 பேர் வருவாங்க போவாங்க. ஆனா ஒரு விசுவாசியா இருக்கிறவரை வந்து இழக்கிறதுன்றது வந்து ஒரு கட்சிக்கு வந்து அதுதான். பொறுப்பாளர்ன்றது வந்து தலைவர் நினைச்சாருன்னா 100 பொறுப்பாளர்களை வந்து உருவாக்க முடியும், 1000 பேருக்கு வந்து பொறுப்பு அறிவிக்க முடியும். ஆனா தன்னை நம்பி தனக்கோடு இருக்கு, தனக்காகவே இருக்கக்கூடிய தன்னுடைய நலன்கள் சார்ந்த ஒரு விசுவாசிகளை இழப்பது என்பது ஒரு இயக்கத்துக்கு எவ்வளவு பெரிய இழப்பு என்பதை நாம் உணர்ந்திருக்கிறோம். எனவே அப்பேற்பட்ட ஒரு விசுவாசியை, அப்பேற்பட்ட ஒரு அன்பு தோழரை, அப்புறம் அப்பேற்பட்ட அன்பு சகோதரரை, நம்ம எல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய உடன்பிறப்பாக பார்த்த ஒரு நல்ல மனிதரை நாம் இழந்திருக்கிறோம் என்பதுதான் நமக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய இழப்பா இருக்கு. எனவே அவர் வந்து எப்படி நாம் வந்து தலித்துகளும் இஸ்லாமியர்களும் சார்ந்திருக்காம சேர்ந்திருப்போம், ஒரு அரசியல் சக்தியாக மாறுவதற்கு நாம் வந்து முயற்சி செய்வோம் என்று அவர் முயற்சி செய்தாரோ, அதுபோல அந்த முயற்சியை வெற்றி பெறுவதற்கு நாம் ஒட்டுமொத்தமாக தலைவர் எழுச்சி தமிழரை நீங்க வந்து விரும்பாத ஒரு இஸ்லாமியர் கூட இல்லை, ஒரே ஒரு இஸ்லாமியர் கூட இல்லை. அவன் பிஜேபியிலே இஸ்லாமியரா இருந்தா கூட சரி, அந்த இஸ்லாமியர் வந்து நம்ம தலைவரை வந்து விரும்பாம இருக்க முடியாது, நம்ம கட்சியை விரும்பாம இருக்க முடியாது. எனவே நம்முடைய கட்சியை, நம்முடைய தலைவரை 100க்கு 100% இஸ்லாமியர்கள் ஒத்துக்கொண்டார்கள், ஏற்றுக்கொண்டார்கள். ஆனா நம்ம கிட்ட வந்து இன்னும் சேராம இருக்கிறாங்க. அது மட்டும்தான் ஒரு ஏதோ ஒரு சின்ன இடைவெளி மட்டும்தான் இருக்கே தவிர மிச்சப்படி 100க்கு 100% இஸ்லாமியர்கள் வந்து நம்மை ஏற்றுக்கொண்டார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. அது அந்த உண்மையை நாம் நிரூபிக்க வேண்டும். அது நம்ம கிட்ட வந்து சேர்ந்து இது ஒரு இந்த அரசியல் சக்தியாக இஸ்லாமியர்களும் தலித்துகளும் ஒருங்கிணைந்தார்கள். 100% 100 விழுக்காடு தலித்துகளும் 100 விழுக்காடு இஸ்லாமியர்களும் ஒன்றிணைந்தார்கள் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து முடிவு பண்ணணும். அது வாக்குல வந்து கட்சியில வந்து சேர்ந்தே தவிர, பட் சிதம்பரம் தொகுதியில பாத்தீங்கன்னா 100க்கு கிட்டத்தட்ட வந்து 90%, 80% மேல இஸ்லாமியர்கள் ஓட்டு, தலித்துகளுடைய ஓட்டு 80% மேல தலித்துகள் ஓட்டு நம்ம தலைவருக்கு போடுறாங்க. இஸ்லாமியர்களும் 80% மேல ஓட்டு வந்து நம்மளுக்கு போடுறாங்க. இதுல இருந்து வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரே சமூகமாக, ஒரே நம்ம பாதிக்கப்பட்ட சமூகமாக அல்லது சகோதர சமூகமாக நாம் வந்து இருக்கிறோம் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அது அடிப்படையில ஒரு உண்மை என்னன்னா, ஒரு காலத்துல வந்து ஒடுக்கப்பட்டவங்களா இருந்த இஸ்லாமியர்கள் தான், தலித்துகள் தான் இஸ்லாமியர்களாக மாறி இருக்கிறார்கள் என்பது வரலாற்று உண்மையை நாம வந்து புரிஞ்சுக்கணும். நீங்க எங்கெல்லாம் இஸ்லாமியர்கள் அதிகமா இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் வந்து தலித்துகளுடைய சதவீதம் கம்மியா இருக்கும். எங்கெல்லாம் தலித்துகளுடைய சதவீதம் அதிகமா இருக்கோ அங்கெல்லாம் வந்து இஸ்லாமியர்களுடைய சதவீதம் குறைவா இருக்கும். 100க்கு 90% மற்ற சமூகத்தை சேர்ந்தவர்கள் இஸ்லாமியர்கள் மாறி இருப்பாங்க. ஆனா 90% வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து சுயமரியாதைக்காக மாறியவர்கள் தான் இஸ்லாமியர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்வோம். இஸ்லாமியர்கள் யாரோ அரபு நாட்டிலிருந்து வந்து இங்க வந்து குடியேறியவர்கள் என்ற நிலைக்கு நாம் எப்பவுமே பார்க்க கூடாது அவங்க. ஏன்னா உதாரணத்துக்கு நம்ம தமிழ்நாட்டுல வந்து 20% தலித்துகள் இருந்தா 10% வந்து இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. குஜராத்ல போய் பாத்தீங்கன்னு வச்சுங்க, 20% முஸ்லீம் இருக்காங்க, 10% தலித்துகள் இருக்காங்க. இது எல்லாம் நீங்க இந்தியா முழுமைக்கும் பாத்தீங்கன்னா இது ஒரு ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவில எங்கெல்லாம் அதிகமா மதம் மாறி இருக்காங்களோ, அந்த மார்க்கத்தை ஏத்துன்னு இருக்காங்களோ, அங்கெல்லாம் தலித்துகள் குறைவா இருப்பாங்க. அப்போ இது தொப்புள் கொடி உறவு அப்படின்னு சொல்ற நிலை ஏன் வந்து இருக்குதுன்னா, உண்மையாவே தொப்புள் கொடி உறவு தான் அப்படின்றதுக்காக புரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்றேன். அதனால வந்து இஸ்லாமியர்கள் வந்து அந்த நிலையை பார்த்தாலும் சரி, சகோதரனாக பார்த்தாலும் இருக்க வேண்டிய இயக்கம், அரசியல் ரீதியாக பார்த்தாலும் இருக்க வேண்டிய இயக்கம், மார்க்க ரீதியாக பார்த்தால் கூட வந்து முதல் முதல்ல வந்து பாங்கு ஊதும் போது வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு பிலால தான் வந்து பாங்கு ஊதுவதற்காக நபிகள் நாயகம் நியமித்தார் அப்படின்னு சொன்னா, அப்போ ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு பிலால் மாதிரி இருக்கக்கூடிய நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழரை ஆதரிக்க வேண்டியது ஒவ்வொரு இஸ்லாமியருடைய கடமை என்பதை உணரக்கூடிய நிலையிலும் விடுதலை சிறுத்தைகளை நாம் ஏன் ஆதரிக்க வேண்டும் என்கிற நிலை, அது மார்க்க ரீதியாக இருந்தாலும் சரி, அது எந்த நிலையில் ஏற்பட்டாலும் சரி, நாம் ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் இருக்க வேண்டிய இயக்கம், ஏற்றுக்கொள்ள வேண்டிய தலைவர் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் என்பதை இந்த நேரத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் நம்முடைய அண்ணன் யூசப் அவர்கள் புரிந்து வைத்திருந்தார். அந்த களப்பணியைத்தான் இவ்வளவு காலம் செய்து கொண்டிருந்தார். எனவே விடுதலை சிறுத்தைகள் களத்தில் நாம் இஸ்லாமியர்கள் வேறு, தலித்துகள் வேறு என்று வேறுபாடு இல்லாமல் இருவரும் தொப்புள் கொடி உறவு, இருவருக்கும் எதிரி சனாதன சக்திகள் தான், இருவரும் போரிட வேண்டிய சக்திகள் வந்து சனாதனத்தை எதிர்த்து தான் என்பதை புரிந்து கொண்டு நாம் ஒற்றுமையாக களத்தில் நின்று இன்னும் இன்னும் தலைவர் எழுச்சி தமிழுடைய கரத்தை, களத்தை, கருத்தியலை பலப்படுத்தி நாம் வெற்றி காண்போம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி அண்ணன் முகமது யூசுப் அவர்களுக்கு தலைமை நிலையத்தின் சார்பாகவும் தலைவர் எழுச்சி தமிழின் சார்பாகவும் லட்சோப லட்ச விடுதலை சிறுத்தைகளின் சார்பாகவும் என்னுடைய செம்மாந்த வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.